வாஸ்து வகுப்பு மார்ச் 11ஆம் தேதி 2024 திங்கள்ல சனி வரைக்கும் 6 நாள் 5:30 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் டெய்லி 1.5 மணி நேரம் ஆன்லைன் ஜூம். கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வித்தியாசமான வாஸ்து வகுப்பாக இருக்கும். ஏன்னா நவ கிரகங்களோடு அஷ்ட திக்குகளையும் அந்த வாஸ்து எனர்ஜிகளையும் இணைச்சு நம்ம எப்படி சயின்டிஃபிக்காக தெரிஞ்சுக்கிறது, அறிவியலையும் ஆன்மீகத்தையும் வாஸ்துவில் எப்படி நம்ம உணர்ந்து கொள்வது, கற்றறிவது என்பது எளிமையாக நடத்தக்கூடிய வகுப்பு. யார் வேணாலும் கற்றுக்கலாம், அப்படி இருக்கும் அந்த வகுப்பு. இதில் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருந்தா கூடுதல் பலம். அதை பார்த்து இதில் இணையறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு.